ஹலோ, நேற்றுக்கு ஒரு பிரிஞ்சால் எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே நட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக நான் வந்து வரமாட்டான்னு நினச்சேன், வந்துட்டுருக்குறோம். நெக்ஸ்ட் வந்து முள்ளங்கி, முள்ளங்கி சிகப்பு முள்ளங்கி இருப்பான் இல்லையா, அவனும் வந்து துளிர் விட்டு வந்துட்டுருக்குறான். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே முள்ளங்கி தான். ஸோ இவங்களும் வந்துட்டாங்க. நம்ம அந்த சாக்கு அந்த பேக் இருக்க அந்த பேக்கில் ரைஸ் பேக், ஸோ அதுலேயும் வச்சோம், அதுலேயும் வந்து சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. ஸோ என்னோடய மார்னிங் கார்டன் வாக். நான் பயங்கரமாக கிளைமேட் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு க்யூட்டி வந்துட்டுருக்குறாங்க. அந்த க்யூட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய். இங்கே பாருங்க, செம்மையாக வந்துட்டுருக்குறாங்க. இங்கே ஒருத்தவங்க வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே இங்கே பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க பாருங்க. அதுவும் இந்த ரெயினுக்கு அதுக்கும் அவங்கள பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்க, அவரைக்காய். நெக்ஸ்ட் வந்து இன்னொருத்தவங்களை காமிக்கிறேன் பாருங்க. இது முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் கீரை. இங்கே ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்க, பம்கின் அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ மார்னிங் வந்து இவங்களெல்லாம் ஒரு விசிட் பண்ணிட்டு போனால் இங்கேயும் வந்து குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பீக்காக் இருக்கா பாருங்க, எப்படி குதறி வச்சுக்கா பாருங்க, சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. மார்னிங் வந்து இது வந்து மார்கழி மந்த் இல்லையா, இவன் வந்து நல்லா பூ பூப்பான். எங்கே பார்த்தாலும் வந்து பூ பார்த்துட்டு இருப்பான். நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, பிரிஞ்சால் நல்லா க்யூட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு சீட் போட்டு விட்ருந்தேன், அவனும் வந்துட்டுருக்கான். நான் சூப்பராக வந்துட்டுருக்கான் பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து ஆனியன் பாருங்க. ஆனியன் போட்டு விட்ருந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்துட்டுருக்குறான் பாருங்க. அவ்வளோ க்யூட்டாக வந்துட்டுருக்குறாரு. ஸோ எல்லாம் வெயிட்டிங். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கத்திரிக்காய் அழகழகாக வந்துருக்கு. அழகாக வந்துட்டுருக்காங்க பாருங்க. அந்த ரெயினுக்கு அதுக்கும் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. எல்லாம் நிறையா ஃப்ளவர் வச்சுட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே சில்லி அப்படியே ரெயினுக்கு அதுவும் இந்த ட்ராப்ஸ், ரெயின் ட்ராப்ஸ் வந்து அதில் இருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக. அதுக்கு இந்த ரெயின் டைமில் வந்து இவங்க வந்து பார்க்குறது அப்படியே ஒரு க்யூட். நெக்ஸ்ட் வந்து லேடிஸ் ஃபிங்கர், லேடிஸ் ஃபிங்கர் வந்துட்டுருக்குறாங்க. இந்த பக்கம் நாட்டு டொமேட்டோ இவங்க அழகாக வந்துட்டுருக்குறாங்க. இவன் வந்து பொன்னாங்கண்ணி கீரை க்யூட்டாக. இங்கே ஒருத்தர் இருக்கான், அங்கே ஒருத்தர் இருக்கான். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்குறீங்க இல்லையா? இங்கே பாருங்க பொன்னாங்கண்ணி கீரை. நெக்ஸ்ட்டு ஒரு பிரம்மாண்டம். இங்கேயும் பாருங்கள் லேடிஸ் ஃபிங்கரு எல்லாம் இவங்க எல்லாமே வந்து ஹார்வெஸ்டிங்காக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க. நெக்ஸ்ட்டு ஒருத்தர் காமிக்கிறேன். இவங்க எல்லாமே ரேடிஷ் ரேடிஷ் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்க நல்லா க்யூட்டாக. இன்னொருத்தரை காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. எல்லாம் ஒரு ஒரு இதெல்லாம் வந்து கீழே கீழே விழுந்துட்டு அவங்களுடைய ஆக்சுவலாக இது ஒரே ஒரு பனானா ட்ரீ தான். சங்கப்பூ இருக்காங்க, க்யூட்டாக இருக்கிறாங்க. அவர் போயிட்டுருக்கிறாரு மேலே. அவருக்காக ஒரு ஸ்டிக் வச்சு அவ்வளோ அழகாக வச்சு விட்ருக்குறேன். ஒரே ஒரு சங்குப்பூ. இங்கே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி, ஒரு ஒரு சில்லி எவ்வளோ நீளம்னு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சைஸ், எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்டிங்காக ரெடியாக இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் அப்படியே ரெயின் அப்படியே சீசன் பயங்கரமாக இல்லை. எவ்வளோ சில்லிஸ் இருக்கிறாங்க பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து என்னோடய வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க என்னோடய கார்டன் பாருங்க. இது எல்லாமே என் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற கார்டன். இதோட சைஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஒரே ஒரு சில்லி காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்க, பெருசாக இருக்கும். நான் ஃப்ரண்ட்டில் இருக்க என்னோடய கார்டன். நெக்ஸ்ட் வந்து ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஒருத்தரை வந்து காமிக்கிற பாருங்க, பெரிய ஆள். இங்கே பாருங்க பப்பாயா அவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக. இந்த பப்பாயா பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓடியே போயிட்டான். அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது? இது ஒரு வகையான பப்பாயா. இது ஒரு வகையான பப்பாயா. இவன் வந்து நீளமாக இருக்கிறான், இவன் குண்டாக இருக்கிறான் பாருங்க. க்யூட். இல்லைன்னா இங்கே வந்து கோவா செடி, இங்கே கோவா வந்துட்டு இருக்கிறான் பாருங்க. ஒரே நீளமாக இருக்கிறான் பாருங்க. நீளமாக போயிட்டுருக்குறான். உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சின்னா மெந்தி இங்க பாருங்க, மெந்தி மெந்தி. இன்னொன்று வந்து இந்த கேரட். இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கிற பாருங்க இந்த கேரட். இவன் வந்து நான் பூ எதை வரும் அப்படின்றதுக்காக வச்சு விட்ருக்குறேன். ஆனால் அவன் எந்த கண்டிஷனில் வருவான்னு எனக்கு தெரியல. எல்லாம் போயிட்டான். எப்படி இருக்கிறான் பாருங்க, அவ்வளோ பெருசாக இருக்கிறான். இங்க பாருங்க, இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கிறேன். பட் ஆனால் இவன் குரோ ஆவான்னு எனக்கு தெரியல. அவனை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கிறேன். குரோ ஆவானா என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொருத்தனை காமிக்கிறேன். ஆனியன் இங்கே பாருங்க எப்படி க்ரோ ஆயிருக்கு ஆனியன். பாருங்க ஆனியன்.
தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ அழகாக வந்து ஆனியன் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய ஆனியன்லாம் வந்து சூப்பராக க்ரோ ஆகுது. இங்க பாருங்க இந்த அழகி அழகாக இருக்காங்க, அழகாக இருக்கிறாங்க. அப்படி வந்தீங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற என்னோடய கார்டன். சூப்பராக இருக்குதா? எல்லாம் க்ரோ பேக்ஸாக இருக்கிற கார்டன். நெக்ஸ்ட் வந்து இவங்க வந்து கிரவுண்டில் இருக்கிற கார்டன்ஸ். ஸோ இந்த ஃப்ளவர் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்கிறாங்க பாருங்க. இது இந்த மலைக்கு அதுக்கும் செம்மையாக இருக்கிறாங்க, அவ்வளோ க்யூட்டு பாருங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ளவர் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஃப்ளவர் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரில, யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்க பாருங்க, இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. பட் ஆனால் என்கிட்ட இருக்குது பர்பிள் கலர். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இவர் தான் வந்து தொட்டா சினி. அவங்களோட ஃப்ளவர் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க, சூப்பராக இருக்காங்க. இது வந்து தொட்டால் சினி. இங்கே வந்து இதுவும் ரைஸ் பேக்கில் வந்து இது வச்சுருக்கு, லேடிஸ் ஃபிங்கர் இப்படி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து table rose, white and pink, white and orange ரெண்டுமே வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு செம்பருத்தி இருப்பாங்க, சூப்பராக இருக்காங்க. செம்பருத்தி பாருங்க, வாங்கிட்டு வந்து வச்சு நல்லா பேர் பிடிச்சி போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்க வந்து பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க, எல்லாமே பொன்னாங்கண்ணி. இங்கே வந்து மணத்தக்காளி, இது ஃபுல்லாமே இவங்க எல்லாமே மணத்தக்காளி ப்ளஸ் சில்லி, இது ஃபுல்லாமே மணத்தக்காளி பாருங்க, எல்லாமே மணத்தக்காளி, ஃபுல்லுமே மணத்தக்காளி. இவங்க வந்து சில்லி. இங்கே எல்லாம் மணத்தக்காளி தான். அவங்க எல்லாமே சீ சீடு போட்டு விட்டேன், ஃபுல்லுமே மணத்தக்காளி தான் வந்திருக்காங்க. ஃபுல்லுமே கீரை ஐட்டம் தான். எவ்வளோ அழகாக பச்சை பசுன்னு, அதுவும் இந்த மழைக்கு அதுக்கும் இவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டுங்க, செம்ம க்யூட்டாங்க. இதுதான் வந்து என்னோடய கிரவுண்ட் கார்டன். வந்து இன்னும் வந்து இதில் மட்டு போட்டு வைக்கணும். இங்கே வந்து ஒரு இட்லி பூ இருக்கும். இது வந்து மணத்தக்காளி. இந்த இந்த பக்கம்லாம் துளசி செடி இருப்பாங்க. அங்கே வந்து அந்த சோம்பு, சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, பெருஞ்சோம்பு, அவன் தான் அவன் அவன் வந்துட்டு இருக்கிறான் பாருங்க. இங்கே வந்து சிகப்பு கலரு, சிகப்பு கலர் வெண்டைக்காய்.
ஸோ இவங்களாம் வந்து இதை வந்து கிரவுண்ட் கார்டன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து என்னோடய வீட்டுக்குள்ளே ஒரு கார்டன் வச்சுருக்கிறேன், டெரஸில் ஒரு கார்டன் வச்சுருக்கிறேன். ஸோ அவங்கள வந்து மீட் பண்ணலாம். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. லைவை முடிச்சுக்கலாம்.